GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். துலாம் ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் முற்பகுதியில் நிறைய அற்புதமான பலன்களையும் பிற்பகுதியில் வெகு சுமாரான பலன்களையும் தர இருக்குன்னு சொன்னால் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. காரணம், அக்டோபர் 8ஆம் தேதி குரு 10ல் வந்து உச்சமடைகிறது தான். அதனால உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்க தங்களுடைய உத்தியோகத்தில் கண்ணும் கருத்துமா இருக்கணும். வேலைகளை வந்து முடிக்கிறதுல சரியான கவனத்தை செலுத்தணும். கவன சிதறலை உண்டு பண்ணக்கூடாது. கீழே பணிபுரியறவங்க கிட்ட எச்சரிக்கையை கடைபிடிக்கணும். உடன் பணிபுரிகிற சக ஊழியர்கிட்டையும் நீங்கள் எச்சரிக்கை கடைபிடிச்சுதான். இதெல்லாம் முதன் பகுதி வரைக்கும் எந்த பிரச்சனையும் கொடுக்காது. ஆனால் பிற்பகுதியில், மாதத்துடைய பிற்பகுதியில் உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால வேலையில் முழு கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க அகலக்கால் வச்சிடாம எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா இந்த மாதத்துடைய பிற்பகுதியில் பெரிய அளவுக்கு முதலீடு செய்யக்கூடிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு ஆசை காட்டலாம். அது முறையானதா இருக்கான்னு ஒரு முறைக்கு 100 முறை யோசிச்சு செயல்படணும். அதனால தொழில் சம்பந்தப்பட்டவங்க எச்சரிக்கையை கடைபிடிச்சு தான் ஆகணும். இரும்பு தொழில் செய்யக்கூடியவங்க, கமிஷன் தொழில் செய்யக்கூடியவங்க, எரிபொருள் சம்பந்தப்பட்ட தொழில், வாகன தொழில், இதெல்லாம் வந்து உங்களுக்கு நன்மைகளை. ஆனால் விவசாயம் சம்பந்தப்பட்ட, ஆலயம் தொடர்பான தொழில்களில் ஈடுபடக்கூடியவங்க, மரம் சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஈடுபடக்கூடியவங்க சற்று எச்சரிக்கையை கடைபிடிக்கணும். குடும்பம் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஆனாலும் கணவன் மனைவிகள் உறவுல மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கருத்து வேறுபாடுகள் தோன்றும். அந்த கருத்து வேறுபாடுகளால் தேவையற்ற சண்டைகள் ஏற்படலாம். அதை தவிர்க்கணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிச்சயமா நீங்க கவனத்தை எடுத்துக்கொண்டே ஆகணும். அவங்களுக்கு மனசோர்வும் உடல் சோர்வும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால உங்களுடைய கவனிப்பு அவசியம் தேவைப்படும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவைப்படும். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களும் நீங்க இருந்தா இது வந்து திருமணத்திற்கு உகந்த நேரம் இல்லை. அதுல தடை தாமதங்கள் ஏற்படுறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்களுடைய தேக ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். ஆனா உங்க வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியத்துல நீங்க வந்து கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியம். தாயுடைய ஆரோக்கியத்துல சிறிது கவனம் எடுத்துக்கணும். அவங்களுக்கு முதுகு வலி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தையுடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு வீடு பராமரிப்பு சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற கடன்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகும். அதனால நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம். இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கவும் உங்களுடைய தீமைகளை நீங்கள் குறைச்சிக்கவும் நீங்கள் வந்து வழிபடக்கூடிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி, வாராகி, காளி. காஞ்சிபுரத்துக்கு அருகில் உள்ள பல்லூர் வாராகி அம்மனுக்கு பூசணி இலையோ அல்லது தேங்காய் இலையோ விளக்கேற்றி வழிபட்டால் உங்களுடைய தீமைகள் விலகும். அங்கு சென்று வழிபட இயலாதவர்கள் உங்கள் அருகிலேயே அமைந்துள்ள வாராகி அம்மன் கோவிலுக்கு சென்று அவர்களுக்கு விளக்கேற்றி வழிபடுவது உங்களுக்கு நன்மைகளை உண்டு பண்ணும்.